தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகனாக இருக்கும் தனுஷ் ஏற்கனவே பா பாண்டி, ராயன் ஆகிய படங்களை இயக்கியிருந்தார். தற்போது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற இன்னொரு படத்தையும் இயக்க உள்ளார். தனது ஒண்டர் ஃபார் ஃபிலிம் பட நிறுவனம் சார்பில் தயாரித்து வருகிறார். இதில் பவிஸ் நாராயணன் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். அனிகா சுரேந்திரன் நாயகியாக நடிக்கிறார். ரம்யா ரங்கநாதன், ராபியா கதூன், வெங்கடேஷ் மேனன், மேத்யூ தாமஸ், பிரியா பிரகாஷ் வாரியார், சித்தார்த்தா ஆகியோரும் நடிக்கின்றனர். இவர்களுடன் மூத்த நட்சத்திரங்களான சரத்குமார், ஆடுகளம் நரேன் உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். நாயகன் பவிஸ் நாராயணன் கூறும்போது, தனுஷ் இயக்கத்தில் கதாநாயகனாக நடிப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. அவரிடமிருந்து நிறைய கற்றேன். இது முழுக்க காதல் கதை. நட்பு, காதலை சுற்றி சுவாரஸ்யமான படமாக தயாராகியுள்ளது. எல்லோருக்கும் பிடிக்கும் என்றார். இது உணர்ச்சி மிகுந்த ஆழமான கதை என்று அனிகா சுரேந்திரன் கூறினார். ரம்யா, ராபியா கதூன் ஆகியோர் கூறும்போது, புதியவர்களை வைத்து பார்வையாளர்களை கவரும் வகையில் இந்த பணத்தை இந்த படத்தை தனுஷ் உருவாக்கியுள்ளார் என்றார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.